கைஸ், ஒரு அபாயகரமான செயலை செய்ய போகிறோம். கைஸ், என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 27 கிலோமீட்டர் இருக்குது. ஊர்லாம் பயங்கரமாக இருக்குது கைஸ்.
மேலேருந்து குதிக்கணும்.
மேலேருந்து குதிக்கணுமா?
குதிக்கணும், தண்ணி வருதுண்ணா.
தென்னந்தோப்பு பாருங்களேன், செம்மையாக பச்சை பசேல்னு இருக்குது. திருடுறோன்னு சொல்லி ஏதோ கேஸு குத்துற போகிறாங்க.
அதான் நினைக்கிறேன்.
ஓகே கைஸ், அப்படியே இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ள நேற்று ஏறின படிக்கட்டு தான் கொஞ்சம் கொடூரமாக இருந்துச்சு. இல்லைங்கிற நமக்கு சீசன் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றும். அந்த பாறையிலெல்லாம் ஈரமாக இருக்குது, தெரியுதா guys? Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரியில் தான் இருக்கோம். நேற்றுக்கு அந்த கிருஷ்ணகிரி போர்ட்டு போனோம் இல்லையா, போயிட்டு வந்தோன்னே உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரியிலேயே ரூம் எடுத்து தூக்கத்தை போட்டோம். எத்தனை மணிக்கு வந்தோம்? ஒரு 3 மணி இருக்குமா? ஒரு 3 மணிக்காக வந்து கீழே இறங்கி அங்கேருந்து வந்தோம். எக்ஸாக்டாக ஒரு 3 மணிக்கெல்லாம் ரூமுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அப்போ படுத்து தூங்க ஆரம்பித்தேன் நாங்கள் தான். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 8 மணிக்காக எழுந்திரிச்சு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டோம். இப்போ காலைல ஒரு 6 மணிக்காக எழுந்து எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். தலைவர் ரெடி ஆகிட்டே இருக்கார்.
போலாம்.
ஓகே, அவ்வளோதான். இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலகிரி ஹில்ஸுக்கு கீழே ஒரு waterfalls இருக்குன்னு பார்த்தோம். ஸோ அங்கே தான் போக போகிறோம். இங்கேருந்து எக்ஸாக்டாக 60 கிலோமீட்டர் இருக்குது. அடுத்து அங்கே தான் போகிறோம். வாங்க அப்படியே பார்த்துட்டே போகலாம். கைஸ், ஒரு வழியாக ரூம் காலி பண்ணிட்டு கிளம்பிட்டோம். தலைவர் வண்டி பின்னாடி எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்க. அவ்வளோதான். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஎன்ஆர் லாட்ஜில் தான் தங்கியிருந்தோம். தலைவரை காணோம், வர்றாரு உள்ளே இருந்து வெளில வர்றாரு. எந்த டைரக்ஷன் போகிறாருன்னு வேறு தெரில. எப்படி ஜி இப்படி போமா? மேப் போட்டிங்களா? மேப் போட்டுருங்க, போகலாம். கைஸ், என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 27 கிலோமீட்டர் இருக்குது. அம்மாடி, என்னையா ரோடு இது? இதில் எப்படியா போகிறோம்?
இதுதான் கிராமத்துக்குள்ள பூந்து போற மாதிரி இது.
ஐயோ, நினச்சாலே பயமாக இருக்குது. ஓ,
கொஞ்சம் தூரத்துக்கு அப்படிதான் இருக்கு போல இருக்கு. அந்த ரோடு சரி ரெடி பண்றாங்க.
கொஞ்சம் தூரத்துக்கா ரோடே இப்படி தான் இருக்குமா ஃபுல்லாக?
ரோடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ தான் ரோடெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க கைஸ். அதனால் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வாங்க போய் தான் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மோசமாக இருக்குது ரோடு ஃபுல்லாக. ரோடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது.
இதோங்க இதோங்க வந்தாங்க.
கொஞ்சம் தூரம் தானா? பெரிய ஒரு ஏரி மாதிரி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. அங்கே தான் குளிக்கலாம். குளிக்கிறாங்க ஜி, குளிக்கிறாங்களா மீன் பிடிக்கிறாங்களா?
குளிக்கிறவங்க குளிப்பாங்க. இந்த வந்துட்டாங்க பாருங்க.
பசங்களாம் சின்ன சின்ன பசங்களாம் சைக்கிள் எடுத்துட்டு வந்து வச்சு ஜாலியாக விளாட்றாங்க.
இதெல்லாம் இருந்துச்சு, இப்போ எல்லாத்தையும் வெட்டிட்டு ஹைவேஸாக மாற்றிட்டாங்க. கைஸ் அப்படி இப்படின்னு சுற்றி கித்தி ஒரு எவ்வளோ தூரம் வந்துட்டோம்? இன்னும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது.
1500 கிலோமீட்டர்.
ஆனால் இந்த ரோட்டில் வந்தும்போது பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. ஆனால் ஊர்லாம் பயங்கரமாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மரம் செடி கொடி, காட்டுக்குள்ளே வர மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குது. செம்மையாக இருக்குது. இருங்க, அந்த பசங்க வர்றானுங்க, அவனுங்கள்ட்ட தான் கேட்கணும் வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இருக்கா, முதல்ல வாட்டர் ஃபால்ஸ் இப்படி தான் போகணுமா அப்படின்னு. வச்சிருக்க அருவாளை பார்த்தாலே பயமாக இருக்குது, போட்டு தள்ளுறான் போலயே.
நம்ம லெவலில். ஐயோ ஐயோ, அது ஓரம் வச்சிட்றா, அதெல்லாம் வேணாம்.
எங்கடா போயிட்டு வர்றீங்க?
இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல,
எஸ்ண்ணா.
தண்ணி வருமா? தண்ணி இருக்கும் வருமா?
ஆமாண்ணா.
தண்ணி இருக்கா?
வருதுண்ணா.
கொட்டுதா? குளிக்கலாம்.
மேலேருந்து குதிக்கண்ணா.
மேலேருந்து குளிக்கணுமா?
குதிக்கண்ணா, தண்ணி வருதுண்ணா.
தண்ணி வருதான், குதிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்கிறான்.
நான் குளிக்கல, வருதான். சூப்பர் சூப்பர். எங்க
கைஸ் நம்ம வந்து அப்பா ரோட்டை பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி ரோட்டில் தான் போகிறோம். ஃபுல்லாக ஆனால் ரெண்டு பக்கமும் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அந்த மாதிரி அங்கேக்கு எங்கே ஊர் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரோடு தான் கொஞ்சம் கன்றாவியாக இருக்கிறதுனால நம்ம வண்டியை நினச்சி பயமாக இருக்குது.
அதுதான் நானும் போகிறோம்.
மாங்காய்லாம் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, பூ விட்டு பிஞ்செல்லாம் வந்துட்டு செம்மையாக இருக்குது.
சப்போட்டா வச்சிருக்கிறான், கொடுக்க மாட்டேன்ட்டான்.
சப்போட்டா சின்ன பையன், அவன்கிட்ட போய் சண்டை போடுவியா?
பையன் பையன் குட்டி பையன் பார்க்குறான். எதையும் கேட்டான்.
சின்ன பையன்ல பதட்டப்படுறான்.
ஜாலியாக சுற்றுறாரு, வெயில் கூட தெரியாது.
லீவு நாள்லாம் அந்த மாதிரி ஜாலியாக சுற்றின நாட்கள்லாம் நினச்சி பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மாட்டை கொண்டாந்து விட்டுட்டு ஏதாவது தண்ணி மோட்ரு ஓடுறது தோப்பில் போய் குளிப்போம், ஜாலியாக இருக்கும். இப்போ அதெல்லாம் முடியலை. இப்போ தேடி தேடி அங்கேயும் எங்கேயும் போக வேண்டியதாக இருக்கும் ஒரு இடத்தையும். தென்னந்தோப்பு பாருங்களேன், செம்மையாக பச்சை பசேல்னு இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு வீடு கட்டி அதான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். கோயில் ஒன்று இருக்குது பாருங்க, அரச மரத்தோட கோயில், அரச மரத்து நிழல், புளிய மரத்து நிழல், என்ன கோயில் ப்ளஸ் வேறு ஏதோ ஒரு பில்டிங் இருக்குது. கைஸ் ஒரு அபாயகரமான செயலை செய்ய போகிறோம். நமக்கு முன்னாடி அந்த பசங்க வந்தானுங்கல்ல, அவனுங்க வந்து கையில் சப்போட்டா பழம் கொண்டு வந்தானுங்க.
அபாயகரமானு சொல்ல முடியாது.
அவனை எங்கேருந்து பறிச்சானுங்க அப்படின்னா இந்த காட்டுக்குள்ளே தான் பறிச்சுக்கிட்டு வந்திருக்கானுங்க. இங்கே மரம்லாம் இருக்குது, சப்போட்டா மரம்.
திருப்பிட்டு வாங்க, நான் திருப்புறேன் வண்டி.
இந்த ஆள் உஷாராக வந்து இங்கேயே நின்றுக்கிட்டு வண்டியை திருப்பி வச்சுக்கிறேன்ட்டாரு. ஸோ நான் போயிட்டு அதுலேருந்து ஒரு 2 பழம் எங்கே அதுதான் நான் பார்க்குறேன். அங்கே இருந்தால் 2 பழம் பறிச்சுட்டு வரலான்னு போகிறோம். ஆனால் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க கைஸ். மரம் ஃபுல்லாக அவ்வளோ இருக்குது. யாராவது இருந்தால் கேட்டு பறிக்கலாம், யாரும் இல்லை, அதனால் கேட்காம திருட போகிறோம்.
நல்லா இருக்குமோ? பாருங்க, எவ்வளோ பழம் எவ்வளோ மரம் இருக்குது பாருங்க. யாராவது இருந்தால் கேட்கலாம், ஆள் இல்லைங்கிறதுனால தான் கேட்காம பறிக்கிறோம். அதுக்காக திருடுறோன்னு சொல்லி ஏதோ கேஸு குத்துற போகிறாங்க. ஆனால் பழமாலை எல்லாம் காயால இருக்குது, விழுந்து கிடக்கு பாருங்க. கரெக்டு, ஆனால் காயாக விழுந்து கிடக்கு. ஏம்மா எல்லாம் காயாக தான் இருக்குது, பழமாக இல்லை. பிரவீன்ஜி எல்லாம் ஃபுல்லாக காய்ங்க, காயாக தான் இருக்குது. ஏதாவது பழமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்தா பழம்லாம் இல்லை. இப்போ அந்த பசங்க வந்து பறிச்சுட்டு போனானுங்கல்ல, ஃபுல்லாக காயை தட்டி விட்டு போயிருக்கானுங்க. நிறைய கிடக்கு, ஆனால் ஃபுல்லாக காயாக தான் கிடக்கு. பண்ணுறது திருட்டு வேலை, பக்கு பக்குன்னு இருக்குது. ஆனால் எல்லாம் காயாக தான் இருக்குது கைஸ். இதை பறிச்சுட்டு போய் நம்ம என்ன பழுக்க வைக்கவா முடியும்? அதனால் போதும், இங்கேருந்து கிளம்பலாம். இந்த காயை எடுத்துகிட்டு போய் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பழுக்க வைக்கலாம் முடியாது. அதனால் அப்படியே வந்த வழியை பார்த்துட்டு கிளம்பி போயிடும். ஆனால் மரம் ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. சூப்பராக இருக்குது.
அந்த மரத்தடியிலே கீழே படுத்தாலே செம்மையாக இருக்கும்.
காய் இவ்வளோ இருக்கே, சரி ஏதாவது ஒன்று ரெண்டு பழமாவது இருக்குன்னு போய் பார்த்தா ஒரு மண்ணும் இல்லை, வேலைக்கு அவ்வளோ வேஸ்ட்டு. தலைவர் ஆனால் உஷாராக ரோட்லேயே நின்றுக்கிட்டார், வண்டியெல்லாம் திருப்பி ரெடியாக வச்சுருக்காரு. எவனாவது வந்தானா விட்டுட்டு ஓடுறதுக்கு.
ஆமாம், அதான் நினைக்கிறேன்.
கைஸ் ஆல்மோஸ்ட் waterfalls கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
1 கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. ரோடே அல்டிமேட்டாக இருக்குது.
அப்புறம் மறுபடியும் பேக்கெல்லாம் வண்டியில் போட்டு டியோவில்
அது கேமராமேன் photo ஷூட் பண்ண வந்திருக்காங்க. ஒரு forest செம்மையாக இருக்குல்ல.
இல்லை, இப்போ தான் என்ட்ரி.
தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியா, இதுக்குள்ள அத்துமீறி நுழைந்தால் தண்டனைக்குரிய தண்டனைக்குரிய குற்றமா.
கரெக்டு தான் தம்பி.
இடம் பார்க்கவே செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம் waterfalls.
தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படிதான் தோணுது. எல்லாம் வராங்க, வந்தாச்சு.
ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது.
என்ட்ரன்ஸ் சுட்டி பிடிங்க.
என்ட்ரி டிக்கெட் வாங்கணும் போல். உள்ள என்ட்ரி டிக்கெட் வந்து 20 ரூபா. கூட்டம்லாம் ஒன்றும் இல்லையாம், அதனால் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கார்
நம்ம ஜலகம்பாறை
பாருங்க,
பாருங்க, ரோடு வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குதுல்ல.
நின்று photo எடுத்துக்கிறீங்களா?
வேணாம் வேணாம், வீடியோ எடுத்தால் போதும். நம்ம பார்த்து என்ன பண்ணுறோம், நம்ம தான் பார்த்துட்டோமே. செம்மையாக இருக்கு.
இல்லை இன்னும் கூட்டம் இல்லைன்னாங்க பாரு, வேனு கிணலாம் வந்திருக்காங்க கோயிலுக்கோ.
அந்த அளவுக்கு இல்லைல்ல, அவ்வளோதான். அதான் பார்க்கிங்.
இங்கே தான் பார்க்கிங்கா? ஓகே ஓகே ஓகே, இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மேலே போய் பார்ப்போம்.
அதுவே காட்டுது.
ஓகே, பார்க்கிங்கில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே மேலே கிளம்பிட்டோம். இந்த கோயில் பக்கத்துலேயே பாதை ஒன்று போகுது. அப்படியே மேலே ஏறி போக இல்லை இல்லை, இது போதும்.
பேட்டரி கீட்டரி இது இதெல்லாம் எடுத்துட்டீங்க.
பேட்டரி சார்ஜ் இருக்குது, 92% இருக்குது.
அப்போ ரைட்டு.
போதும், மேனேஜ் பண்ணிடலாம். ஒரு கோயில் இருக்குது பாருங்க, திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயம்.
பெருமாள் அதோ போதும்.
இங்கே ஒரு இது ஆர்ச் வச்சுருக்காங்க. இந்த மரம்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. மேலே ஒரு தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய தேன் கூடு இல்லை. ஜலகம்பாறை அருவி. ஓகே கைஸ், அப்படியே இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போவோம். மேலே போனால் டிக்கெட் கவுண்டர் இருக்கான், பார்க்கு ப்ளஸ் waterfalls இருக்குது. வாட்டர் ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு வந்து
தார்பாய் எடுக்கல வேணாமா?
வேணா, நான் பார்க்கு தான் இருக்குல்ல, பெஞ்ச் இருக்கும், படுத்தரலாம்.
இருந்தாலும் தார்பாயில் பார்த்தா அங்கே உன் மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும்.
நல்லது தான். வந்து திரும்ப எங்கே படுப்போம்?
ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஜாலியாக இங்கே எங்கெங்க படுக்க முடியும்? இங்கே வர அங்கே படுத்துருக்கீங்களா?
எங்கேயாவது படுக்கலாம். வாயாயோ குளிக்க வரேன்னு சொல்லிவிட்டு படுக்க போகிறேன் படுக்க போகிறேங்க.
இல்லை குளிச்சுட்டு படுக்கிறது தார்பாய் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குமான்னு பார்த்தேன். எடுத்து பேக்கில் போட்டு
இங்க பாருங்க, அனுமதி சீட்டு பெற்ற பின்னரே நீர்வீழ்ச்சி சிறுவர் பூங்கா பகுதிக்குள் செல்ல வேண்டும். நெகிழி பொருட்கள் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. நீர்வீழ்ச்சி ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாதான்.
அது யூஸ் இல்லை.
நிறைய
பிளாஸ்டிக் பொறுத்தவரை ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ண மாட்டாங்களா?
தெரில, வாங்க பார்ப்போம். இங்கே ஒரு யானை இருக்குது பாருங்க, அங்கே ஒரு சிங்கம். கைஸ், இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கேக்கு எங்கே வச்சுருக்காங்க கைஸ். எண்ணெய், சோப்பு, ஷாம்பு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதான். நம்ம எல்லாம் வாங்கி வண்டியிலேயே வச்சுருக்கோம் பத்திரமா.
அவ்வளோதான், நம்ம ஏன் எடுத்துகிட்டு போகிறோம்? அதெல்லாம்
ஆமாம் ஜி, டஸ்ட் ஆகிடும்ல. பிரித்து பிரித்து அந்த கவரை நம்ம அங்கேயே போட்டு வந்துடுவோம்.
கொட்டி விட்டுறது தேவையில்ல. அது
ஆ, செம்மையாக இருக்குல்ல. ஆனால் படிக்கட்டு ஏறுறதை பார்க்கையில தான் எனக்கு கொஞ்சம் அல்லு விடுது. நேற்றுக்கு பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். இப்போ மறுபடியும் அதே மாதிரியா இந்த படிக்கட்டில் அப்படியே ஏறி போகிறோம். நேற்று ஏறின படிக்கட்டு தான் கொஞ்சம் கொடூரமாக இருந்தது. இங்கே தான் ஜி இருக்குது waterfalls. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது ஜி. ஆ,
சவுண்டு கேட்குது.
நீர்வீழ்ச்சி மேலே யாரும் செல்லக்கூடாது, அபாயகரமானது.
எப்படி நீர்வீழ்ச்சிக்கு மேலே புரியுதா? ஆ, எங்கேருந்து கொட்டுதோ அந்த இடத்துக்கு போவானுங்க.
சில பேர் இந்த திமிர் எடுத்து ஏறி போவானுங்களா, அதான் சொல்கிறேன்.
இங்கே வரைக்கும் தண்ணி வருது சூப்பரா.
தண்ணி வருது, ஆனால் கொஞ்சமாக தான் வருதான். குளிக்கிற அளவுக்கு இருக்கும் போங்கன்னாங்க. அதான் வந்துட்டோம்.
பரவாயில்லைங்க, போகாது. வருது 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 வருது.
மேலே போய் பாருங்க, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ரைஸ் waterfalls வருதா? தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வருது.
இறங்கி இறங்கி ஏறுற மாதிரி இருக்குது. இதுதான் waterfalls guys. அவ்வளோதான் waterfalls
கொஞ்சம் ஊற்றுங்க, அப்புறம் எடுத்துருங்க.
போடுமா மூஞ்சிக்கு. அம்மா நில்லுமா நவுந்து அப்படின்னு கையில எல்லாம் கேம்ப் பாரு. ஐயோ கண்ணெல்லாம் எரியும்.
கைஸ். தண்ணி ரொம்ப மெதுவாக தான் வருது. பட் அங்கே போய் நின்னா சட சட சடன்னு அடிக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல நடக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நடக்கணும் போல இருக்குது. ஜஸ்ட்டு மிஸ் ஆச்சு அப்படின்னா தலை தெரிச்சு போயிடும். அந்த அளவுக்கு வழுக்குது. கீழே ஃபுல்லாக பாசி பிடிச்சிருக்கு, வழுக்குது. இது வரைக்கும் எனக்கு ஒரு 2 தடவை, தலைவருக்கு ஒரு 2 தடவை வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் தண்ணி மேலேருந்து வருது பாருங்களேன், நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்குது. வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு அந்த இடத்துல தண்ணியில் குளிக்கிறதுக்கு செம்மையாக சில்லுன்னு இருக்குது கைஸ். இல்லைங்கிற நமக்கு சீசன் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றும். அந்த பாறையிலெல்லாம் ஈரமாக இருக்குது தெரியுதா கைஸ்? அங்கெல்லாம் தண்ணி வந்து மைனூட்டாக வலி அப்படியே ரொம்ப மெலிசாக தண்ணி வடியுது. இங்கே மட்டும்தான் தண்ணி வேகமாக ஊற்றுது. இங்கே பாருங்களேன். ஆனால் பாறை எல்லாம் முதல்ல காஞ்சி போய் தான் கிடக்கு. இந்த இடத்துல மட்டும் தண்ணி எப்படி வருதுன்னே எனக்கு தெரியல. இந்த தண்ணி எங்கேருந்து வருது, எப்படி பாறையில் உருவாகி இங்கே வாட்டர் ஃபால்ஸாக மாறுதுன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இவ்வளோ தண்ணி மலையிலேருந்து வருது? மழை பெஞ்சால் வரலாம் வாய்ப்பு இருக்குது. மழை இல்லாத டைமில் எப்படி இவ்வளோ தண்ணி வருதுன்னு தெரில. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கைஸ், ஒரு வழியாக குளிச்சுட்டு வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வந்துட்டோம். waterfalls அங்கே தான் இருக்கு பாருங்க. கூட்டம் க்ரௌடு அதிகமாகிட்டே இருக்குது. நேரம் நேரம் பயங்கரமாக க்ரௌடு வருது. நாங்கள் வரும்போது கூட்டம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. ஸோ குளிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம். குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டோம். தலைவர் போய் துணி மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நான் துணி எடுக்காமல் வந்துட்டேன். என் துணி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியிலேயே இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஈரத்தோடய அப்படியே போயிட்டு வண்டிக்கிட்ட நின்று மாற்றிக்கலாம், அப்படி இல்லை கொஞ்சம் தள்ளி போய் கூட மாற்றிக்கலாம். நம்ம வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இடம்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணுறோம். ஸோ இங்கேருந்து எங்கே செல்ல போகிறோம் என்றால் அடுத்து வந்து ஊருக்கு தான் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அது தலைவர் வெளியில் வந்தோன்னே அவர் என்ன முடிவு சொல்கிறாருன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணணும். பாருங்க, செம்ம கூட்டமாக இருக்குது.